அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏக்கரை 20 சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து செஞ்சேரி புத்தூர்லேருந்து வந்தால் மானூர் பழையங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. அதே மாதிரி நீங்கள் தாராபுரம் டு பல்லடம் ரோட்லேருந்து குண்டடம் வழியாகவும் இந்த லேண்டுக்கு வந்துடலாமுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஊரை தொட்ட மாதிரியே இருக்குது. வருது அந்த வில்லேஜுங்க. அந்த வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. லேண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் டைப்பில் நல்லா வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது, நல்லா செவ்வக டைப்பில் வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி ஒன்று இருக்குது. வெறும் லேண்டு தானுங்க. பிஏபி பாசன வசதி இருக்குது. சுற்றி கம்பி வேலி ஓட்டு வச்சுருக்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்க, இதுதான் அந்த தார் ரோடு. இந்த ஒரு வேப்பமரம் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் தார் ரோடு. தார் ரோட்லேருந்து நம்ம லேண்டுக்கு வர்றதுக்கு 30 அடி தனி தடம்ங்க. தடம் பார்த்தீங்கன்னா ஜலமூலைக்கு வந்துரு. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தென்னந்தோப்பு தென்னுங்க, நல்லா செழிப்பான ஏரியாங்க. வெங்காயம், மல்பரி, பீட்ரூட்டு அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலையும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது. 4 சைடுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா 42 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா சின்ன டிஃப்ரென்ஸில் உங்களுக்கு வியாபாரம் பண்ணி கொடுக்கலாமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இடம் பிடிச்சுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.